சுற்றுச்சூழல் சமநிலை என்பது மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், தாவரங்கள், கடல்வாழ் உயிரினங்கள் போன்றவற்றின் நல்வாழ்விற்கு அடிப்படையானது. இந்த சமநிலையில் ஏற்படும் மாற்றங்கள் சுற்றுச்சூழலை மட்டுமின்றி உயிரினங்களின் வாழ்வுக்கும் அச்சுறுத்தலாகவும் ஆபத்தாகவும் அமையும். வளர்ச்சி தொழில்நுட்பம் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் அதே நேரத்தில் இதனால் ஏற்படும் மாற்றங்கள் சுற்றுச்சூழலை பெரிதும் பாதித்து வருகிறது. வளர்ச்சி மனிதனுக்கு உயர்வை தருவதோடு அதன் பக்க விளைவுகளையும் சந்திக்க வைக்கும். அதனால்தான் மனிதர்களை சுற்றுச்சூழலையும் கருத்தில் கொண்டு நடக்க வேண்டும் என்பதை உணர்த்த ஆண்டுதோறும் ஜூன் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சுற்றுச்சூழலை தூய்மையாக வைப்பதில் தூய்மை பணியாளர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அர்ப்பணிப்பு மிக்க பணிகளை பாராட்டும் விதமாக அவர்களை கௌரவிக்கும் விதமாகவும் தஞ்சையில் உள்ள தனியார் அறக்கட்டளை சார்பில் அவர்களுக்கு பிரியாணி விருந்து அளிக்கப்பட்டது. தஞ்சாவூர் மாநகராட்சியில் உள்ள டிவிஷன் ஐந்து மற்றும் எட்டு ஆகிய பகுதியைச் சேர்ந்த நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு சிக்கன் பிரியாணி, முட்டை, தயிர் சாதம், ஐஸ்கிரீமுடன் கூடிய மதிய அசைவ விருந்து வழங்கப்பட்டன. சுற்றுச்சூழல் தினத்தில் தூய்மை பணியாளர்களை மரியாதையோடு வரவேற்று மதிய உணவு அளிக்கப்பட்டதால் தனியார் அறக்கட்டளையை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
உலக சுற்றுப்புற தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. சுற்றுப்புறத்தை வந்து நம்ம அனைவரும் கண்டிப்பாக தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். புவி வெப்பம் வெப்பமடைவதை வந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து தவிர்க்க தவிர்க்க வேண்டும். மேலும் மக்கும் குப்பை, மக்காத குப்பை போன்றவற்றை தரம் பிரித்து தூய்மை பணியாளர்களிடம் வழங்குவதன் மூலமாக நகரம் மாசுபடுவதை நாம் குறைக்க முடியும். இப்படி பல்வேறு வகைகளில் நமக்கு உதவி செய்யும் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் இன்று இன்று எங்களது அறக்கட்டளை சார்பில் தஞ்சாவூர் மாநகராட்சி டிவிஷன் எட்டு மற்றும் டிவிஷன் அஞ்சு ஆகிய சேர்ந்து சுமார் நூற்றி ஐம்பது தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் இன்று அவர்களுக்கு கறி விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தூய்மை பணியாளர்களின் சேவையை வந்து அவர்களோட பணியை வந்து ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் செய்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.